உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக ஆர்வலர் அண்ணன் முருகேசன் அவர்களை வந்துட்டு பார்க்க இருக்கிறோம். அண்ணனிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றது, வாங்க பார்ப்போம். அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு முக்கியமான ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு இப்போ நகர்ந்திருக்கீங்க.
ம்
தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மாநாடு ஒன்று நடத்துவதாக சொல்லியிருக்கீங்க.
ம்
அது ஏற்கனவே எல்லாருமே, நானும் அதில் கலந்து கொண்டேன், ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதில் என்ன திட்டமிடல் பண்ணியிருக்கீங்க, அதை கொஞ்சம் விளக்க சொல்லுங்கள்.
முதல்ல இந்த மாநாடு ஏன் தேவை, இந்த மாநாடுக்கான முன்னெடுப்பு எங்கிருந்து துவங்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த காலகட்டம் நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து கோயம்புத்தூர் எஸ்பி தியாகராஜன், நாங்கள் சொல்லக்கூடிய நம்ம எல்லாம் செல்லமாக சொல்லக்கூடியவர், ஏன் நம்ம எல்லாம் ஒரு மாநாடு நடத்தினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து மூவ் பண்ணார். மூவ் பண்ணும்போது நம்ம எல்லாம் சேர்ந்து ஆமாம் இதை பண்ணால் நல்லது, ஏன் இதை தேவை இருக்குது அப்படின்னா, ஆர்டிஐ சட்டம் இன்றைக்கி எந்த அளவுக்கு மக்களுக்கு அது வந்து ரொம்ப லகுவான சட்டமாக நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாலும் கூட அதில் சில விஷயங்கள் வந்து முரண்பாடான விஷயங்கள் அவ்வப்போது நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இதை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கு நம்ம ஒரு யூனிட்டியை நம்ம கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்குது. இங்கே அதற்கான முன்னெடுப்பு நம்ம தேவைப்படுது. ரெண்டாவது, ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய நபர்கள், பெட்டிஷன் பயன்படுத்தக்கூடிய நபர்கள், சமூக ஆர்வலர்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே பிரிஞ்சு போய் தனித்தனியாக குழுக்களாக இருக்காங்க, எண்ணற்ற நபர்கள் இருக்காங்க.
ம் கண்டிப்பாக.
இவங்களெல்லாம் ஒரு இடத்துல சங்கமிக்கும் போது அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
ம்
ஸோ ஏன் நம்ம இந்த பயனுள்ள ஒரு விஷயத்திற்காண்டி நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாட்டு வந்தது.
ம்
சரி செய்யலாம் அப்படின்னு நினச்சோம். அப்போ தான் இதற்கான முன்னெடுப்பு நம்ம பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி, சரி ஒவ்வொரு வருடமாக கடந்து போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது இதை நம்ம நடத்திடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம்.
ம்
இதை நடத்துறதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூன்று விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிடலாம். ஒன்று, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் வந்து ஊழலுக்கு லஞ்சத்துக்கு எதிரான குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கடா அப்படிங்கிற ஒரு வரலாற்றை பதிக்கும் விதமாக நாம் ஒரே இடத்துல சங்கமிக்கும் விதமாக அதை செய்யும்போது அரசாங்கத்துடைய கவனத்தை நம்ம ஈர்ப்பதற்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ம்
ஒரு யூனிட்டி நமக்குள்ள, சமூக ஆர்வலர்களுக்குள்ள ஒரு யூனிட்டி, இது பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதில் அந்த கூட்டத்தில் ஒரு ஐயாயிரம் பெட்டிஷன் வந்து நம்ம எழுத போகிறோம். ஆர்டிஐ மனு வந்து எழுத போகிறோம்.
ம்
இது யார் எழுத போகிறான்னா, இது வரைக்கும் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமா அப்படின்னு தெரியாது. ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து ஒரு கட்சி கூட்டம் போடுவாங்க, ஒரு ஒரு சங்க கூட்டம் போடுவாங்க, ஒரு தொழிற்சங்க கூட்டம் போடுவாங்க.
கண்டிப்பாக
அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பர்பஸுக்காண்டி தீர்மானம் ஏற்றி போகிறத நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக.
ஒட்டுமொத்தமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூட நாங்கள் அழைக்கிறோம், நம்ம அழைக்கிறோம் அந்த மாநாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், சமூக ஆர்வலர்கள் அனைவரையுமே ஒரு
யார் வேணாலும் வந்து நம்ம கலந்துக்கணும். நான் ராஜஸ்தானில் இருக்கேன், வரலாம், தமிழ் தெரியுங்க, வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் காஷ்மீரில் இருக்கேன், வாங்க, தாராளமாக உங்களை அழைக்கிறோம். இந்தியா லெவலில் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த முன்னெடுப்பை வந்து நம்ம நடக்கிறோம். இது தமிழ்நாடு ஆர்டிஐ கமிட்டி சொல்ல முடியாது, இந்தியா ஆர்டிஐ கமிட்டின்னு சொன்னாலும் மாற்று மிகையாகாது. அந்த அளவுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஐயாயிரம் மனுக்களை வந்து நம்ம எழுதி எங்கே அனுப்ப போகிறோம்னா தகவல் ஆணையம் ப்ளஸ் தலைமைச் செயலகம், இங்கே தான் நம்ம அனுப்ப போகிறோம். ஏன்னா இந்த சட்டத்தை நீங்கள் வலிமைப்படுத்தணும், இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், தேவை இருக்குது. ஆகவே ஒரு இந்திய குடிமகன் யார் ஒருவரும் இந்த மாநாட்டுக்கு ஒரு ஆர்டிஐ ஆர்வலர் கலந்துக்க வரும்போது அவங்க நானும் ஒரு ஆர்டிஐ மனுவை இந்த மாநாட்டில் அனுப்பினேன் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முத்திரை பதிக்கும் விதமாக ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணணுங்கிறக்காண்டி நம்ம இந்த ஒரு மாநாடை நடத்தணும்னு நினைக்கிறோம். பாயிண்ட் ரெண்டு. பாயிண்ட் மூணு என்னன்னு கேட்டிங்கன்னா, தீர்மானங்களை நம்ம இயற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை சேர்ந்து ஒரு தீர்மானங்கள் இயற்றணும். என்ன தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தகவல் ஆணையம் இருக்குது. நம்ம தகவல் ஆணையம் வந்து இன்றைக்கி நம்ம இரண்டாம் மேல்முறையீடு வழக்கு நம்ம வந்து அப்பீல் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று தகவல் ஆணையம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க மனுதாரரை, அப்படி இல்லைன்னா மாவட்ட என்ஐசி காலுக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இருந்த இடத்திலிருந்து மனுதாரரை அலைய விடாமல் காணொலி காட்சி மூலமே, உங்கள் இன்னைக்கு செல்போனில் நிறைய டிஜிட்டல் முறை வந்துருச்சு, இருந்த இடத்துலேருந்து ஆணையர், மனுதாரர், பிஐஓ இவங்க மூணு பேரும் காணொலி காட்சி மூலமே வந்து இடைப்பட்டு அந்த வழக்கு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நம்ம இயற்றுறோம். இது போல் கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட தீர்மானங்களை அந்த மாநாட்டில் இயற்றி, இந்த தீர்மானங்களை இயற்றி அடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம உரிய அரசுக்கிட்ட நம்ம கொண்டு போய் இந்த தீர்மானங்களை செயல்படுத்துவதற்கு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்ய போகிறோம். அப்படி செயல்முறைப்படுத்தவில்லை என்றால் நீதிமன்றம் வரைக்கும் கூட வாய்ப்பு இருந்தால் அந்த தீர்மானங்களை கொண்டு போய் இந்த சட்டத்தை முடிந்த வரைக்கும் வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். இந்த மூன்று நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாடை நம்ம கண்டஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக பண்ணுறோம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்கன்னு. இப்போ இந்த மாநாடு எங்கே நடத்த இருக்கிறீங்க? இது போக இந்த மாநாட்டை எப்படிலாம் நடத்தலாம்ன்ற ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதற்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
அருமையான கேள்வி. இந்த மாநாடை வந்து நாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்சியில் நடத்துவோமா அப்படின்னு யோசித்தோம். ஏன்னா தமிழ்நாட்டோட சென்டர் பகுதி அது, திருச்சியில் நடத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதில் திருச்சிங்கிற போது நம்மளுக்கு சமூக ஆர்வலர் திருச்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கட்டமைப்பு கம்மி, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய. ஆனால் மதுரை அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணும்போது மதுரையில் நம்ம பேர் போகக்கூடிய அன்புக்குனிய நண்பர் திரு ஹக்கீம் இருக்கார், அன்புக்குனிய சகோதரர் ஞானசேகர் இருக்கார், இன்னும் பல உறவுகள் இருக்காங்க. அவங்க ஏரியாவில் அதை நடத்தும் போது அவங்க அந்த பணியை வந்து தொய்வில்லாமல் செய்வதற்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, மதுரை வந்து ஒரு தூங்கா நகரம்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. உண்மையிலே நிறைய மதுரைன்னு சொன்னால் தெரியாத லெவலில் இருக்குங்க, உலக லெவலில் பேர் பெற்ற ஒரு நகரம்னு கூட நம்ம சொல்ல முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நம்ம அதை சூஸ் பண்ணி எல்லாரும் ஈஸியாக வந்துட்டு போகிற அளவுக்கு, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எந்த மூலையிலிருந்தும் வந்துட்டு போகிற அளவுக்கு ஒரு இடத்த சூஸ் பண்ணோம் அப்படின்னா மதுரை ஓகே தான் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி, இது நம்மளாம் முடிவு பண்ணல, நாம் ஒரு கன்சல்டிங் கூட்டம் வச்சுருந்தோம். அதில் எங்கே நடத்தலாம் அப்படின்னு அனைவருடைய கருத்தையும் கேட்டு மதுரை ஓகே அப்படின்னு சொல்ல ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இப்போ ஒரு நாலு இடத்த வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த நாலு இடத்துல ஏதோ ஒரு இடம் நம்மளுக்கு செட் ஆகும்போது இடத்த பற்றி நம்ம அறிவிக்க போகிறோம். ஆனால் தேதி வந்து நம்ம அறிவிச்சிட்டோம், ஆகஸ்ட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து வெளியிட அந்த மாநாடு நடத்த போகிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ம், ஓகே, மகிழ்ச்சிண்ணே.
ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா சுதந்திர தினம் அடுத்து பதினஞ்சு வருது. ஸோ அதை ஒட்டி அதுவும் மதுரையில் சிறப்பான ஒரு முன்னெடுப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதற்கு நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய கட்டமைப்பு, இதற்கு செலவுகள் இருக்குது, அது எப்படிலாம் வந்துட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க?
இதில் என்னன்னா, இப்போ நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா, நீங்கள் என் கூட இருக்கீங்க, நீங்கள் தினமும் வேலைக்கு போகக்கூடிய ஒரு ஆசிரியர் தான். இந்த வேலைக்கு போனால் தான் நான் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிற நபர்கள் தான் சமூக ஆர்வலர்களாக பெரும்பான்மை நபர்கள் நம்ம கூட இருக்காங்க. அப்போ இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி இந்த மாநாடை நம்ம கண்டஸ்ட் பண்ணிட முடியுமா?
கண்டிப்பா.
அப்போ நிதி சுமை இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியே வந்து ஒரு சவாலான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஆனாலும் இருபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து நாங்கள் பட்ஜெட் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இந்த மாநாடை நடத்தி முடிப்பதற்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபா தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பேசி முடிச்சிருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முந்நூறு வாலண்டியர்ஸ் வந்து கட்டாயம் இந்த மாநாடை நடத்துவதற்கு ஒரு சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறதையும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த நிதியை வந்து எப்படி நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் தான் தர போகிறீங்க.
கண்டிப்பா.
என்னடா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் காசை நம்மக்கிட்ட வாங்குவாங்க போல இருக்கேன், அதுக்கு தான் அந்த வீடியோ போடுறாங்களா அப்படின்னு. அது இல்லை, இது முழுக்க முழுக்க நமக்கிட்டேருந்து பெற்று நாமளே கொடுத்து நாமளே நடத்த போகிறோம். ஏன்னா மாற்றங்கள் என்பது நமக்கானது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டிப்பாக ஒரு சாமானிய மக்களுக்கு தான் ஒரு மாற்றம் தேவை. பணம் இருக்கிறவன் அழகாக நீட்டாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடறான், பதவி இருக்கிறவன் அழகாக பண்ணிட்டு போயிடறான்.
பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஒரு சாமானிய மக்கள், அன்றாட வேலைக்கு போய் சாப்பிடக்கூடிய மக்கள் தான் அரசு அலுவலகத்திலேயோ அரசியல்வாதிகள் மத்தியிலேயோ இன்று புறக்கணிக்கப்பட்டு அலைந்து கொண்டு திரிகிறார்.
கண்டிப்பா.
ஸோ
அவங்களுக்கு தான் அந்த வலியும் தெரியும்.
அந்த வழியும் தெரியும். ஆகவே இவனுக்கான ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கும் போது அதை அவனே முன்னின்று நடத்தணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். இப்போ மாநாட்டுக்காக வந்து என்னால் வந்து ஐநூறுரூவா கொடுக்க முடியும் பிரதர், என்னால் ஒரு நூறுரூவா தான் கொடுக்க முடியும் பிரதர், இல்லை என்னால் ஒரு பத்து ரூபா தான் கொடுக்க முடியும் பிரதர், எக்ஸாக்ட்லி எவ்வளோ வேணாலும் தாராளமாக கொடுக்கலாம்.
பிரச்சனை இல்லை.
இப்போ ஒருத்தர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவர் ஒரு நல்ல ஒரு செல்வந்தராக இருக்கார், ஆனால் இங்கே ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறார், மாற்றம் வரணும்னு நினைக்கிறார். அப்படிலாம் நிறைய பேர் பார்க்குறேன் நான், இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்காங்க.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சமூகத்தில் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு தொகையே தரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் வரவேற்கிறோம்.
தாராளமா பண்ணலாம்.
இதில் ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, அரசியல் விலக்கு. அரசியல் விலக்குனா நான் மாநாட்டுக்கு இவ்வளோ தருவேன், நீங்கள் என்னை முன்னிலைப்படுத்தணும், என் கட்சி பேரை சொல்லணும், இது விலக்கு. ரெண்டாவது ஜாதி.
ம்.
நாங்கள் இந்த சாதி சங்கத்துலேருந்து இவ்வளோ தருவோம், நீங்கள் மாநாட்டில் வந்து இந்த சாதி சங்கம் இவ்வளோ கொடுத்துச்சு, சாதி சங்க தலைவரை நாங்கள் மேடை ஏற்றுவோம், இதை நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ணி வச்சோம்னா அதுவும் விலக்கு.
ஓகே.
ஜாதி, மதம், மொழி, இனம் இப்படிப்பட்ட நீங்கள் முத்திரை பதிக்க நோக்கத்திற்காக நீங்கள் இந்த நிதியை வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த நிதியை நாங்கள் புறக்கணிக்கிறோம். அது எங்களுக்கு தேவையில்லாத நிதி அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சமத்துவம், சமதர்மம், சம உரிமை அப்படிங்கிற ஒரு கோட்பாடை முன்னின்று தான் நம்ம எல்லாருமா சேர்ந்து ஜாதி, மதம், மொழி, இனம் இது இல்லாமல் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக ஒரு இணக்கம். நிதி என்பது பொதுமக்கள்கிட்டேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி பொதுமக்களுக்கே நம்ம செலவு பண்ண போகிறோம்.
செலவு பண்ணலாம்.
இதற்காக நிதிக்கு வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம். இந்த குழு வந்து மக்கள்கிட்ட எப்படி நிதி திரட்டுறது அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருச்சியில் வந்து வாலண்டியர்ஸ் மீட்டிங் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து நிதியை வந்து எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பத்து பன்னிரெண்டு விதமான ஒரு நடைமுறைகளை நம்ம வந்து செயல்முறைப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதற்காக தனியாகவே, அதாவது ஆர்டிஐ மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற நேம்லேயே நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிறோம். அக்கௌண்ட் கிரியேட் பண்ண பண்ணி நம்ம அதிலே வந்து கியூஆர் கோடு வாங்கி எந்த ஒரு உறவுகளுக்கும் சிறிதேனும் சந்தேகம் இருக்கக்கூடாது. நம்ம மேலே நூறு சதவீதம் நம்ம நம்பக்கூடிய உறவுகளுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் நம்ம இருக்கணுங்கிறக்காண்டி எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பண்ண போகிறோம். ஆகவே இந்த நிதி என்பது மக்கள் மத்தியிலேருந்து பெறப்பட்டு மக்களுக்காகவே நம்ம வந்து இந்த மாநாடை செலவு செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க எப்படி கட்டமைப்பு இதை உருவாக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. இந்த கட்டமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு பத்தொம்போது குழுக்களை வந்து நாங்கள் டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாநாடு நடத்துவதற்கு ஒரு முந்நூறு வாலண்டியர்ஸ் தேவைப்படும் நான் சொல்லியிருந்தேன். இந்த முந்நூறு வாலண்டியர்ஸும் தற்போது நம்ம கையில் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மேலே இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா அவங்க இதற்காக மாநாட்டுக்காக வேலை செய்கிறதுக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கீடு செய்வாங்களாங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட ஆர்வமுள்ள நபர்களை இன்றைக்கு நம்ம அழைக்கிறோம், வரவேற்கிறோம். யார் ஒருவரும் பெட்டிஷன் போடக்கூடிய நபராக இருக்கிறீங்க, இந்த சமூகத்தில் மாற்றத்தை நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய நபராக இருக்கீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வாலண்டியராக எங்களோட சேர்ந்துக்கலாம். அதில் எந்த தடையும் கிடையாது. இந்த மாநாடை நம்ம எல்லாம் சேர்ந்து நடத்துவோம். நாங்கள் ஒரு சங்கமாக இருக்கோம், நாங்கள் ஒரு அமைப்பாக இருக்கோம், நீங்கள் வந்து எங்கள் சங்கத்தை முன்னிறுத்துங்க, அமைப்பை முன்னிறுத்துங்க, அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காது. மொத்தத்தில் நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த ஆர்டிஐ சட்டத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடு ஆர்டிஐ கமிட்டி, அதுதான் நம்மளுடைய நேம், மொத்த நேமாக வந்து நம்ம செயல்படுத்தி முழுக்க முழுக்க த மக்களுக்காக நம்ம கொண்டு போக போகிறோம். முதல்ல வந்து ஒரு பத்தொன்பது குழுக்களை வந்து நம்ம உருவாக்குறதுக்கான பிளான் பண்ணி வச்சுருக்கோம் தல. இதில் வந்து இந்த ஆர்டிஐ மாநாடை விளம்பரப்படுத்துறதுக்காகவே ஒரு குழு, அதுக்கு விளம்பர குழு, அப்புறம் தீர்மானம் இருபத்தஞ்சு தீர்மானம் நம்ம வந்து ஏற்றணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த தீர்மானங்களை டிசைன் பண்ணுறதுக்கு வடிவமைக்கிறதுக்கு ஒரு குழு, அதுக்கப்புறம் நிதி திரட்டுவதற்காக இந்த நிதி குழு வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் முக்கிய விருந்தினர்கள் வருவாங்க. முக்கிய விருந்தினர் நீங்கள் வந்து மேடையில் எல்லாரும் ஏற்றி உட்கார வச்சு அவங்களாம் பேச வைக்கிறான்னு நினைக்காதீங்க, அந்த விருந்தினர்கள் கிடையாது. உண்மையிலே நம்ம மாநாட்டிற்காக சிறப்பாக நேரம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் மேடை ஏத்தாட்டியும் கூட அவர்களை கனம் பண்ணி அவங்களை வர வச்சு நம்ம வந்து ஒரு இடத்துல நம்மளை அவங்கள சிறப்பிக்கும் போது அதற்கென்று ஒரு குழு நம்மளுக்கு தேவைப்படுது. முக்கிய விருந்தினர்களை அழைப்பதற்கென்று ஒரு குழு தேவை. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா உணவு குழு, இது ரொம்ப முக்கியம். இந்த உணவு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு நம்ம டிஃபன் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். மதிய உணவு ஐயாயிரம் பேருக்கு நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம குறைஞ்சபட்சம் இந்த மாநாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பேரை நம்ம வந்து எதிர்பார்க்குறோம், நிச்சயம் எதிர்பார்க்குறோம்.
எதிர் எதிர்பார்க்கக்கூடியது.
ஏன்னா ஐயாயிரம் பெட்டிஷன் நம்ம எழுத போகிறோம். இந்த ஐயாயிரம் மக்களுக்கு மதிய உணவு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ இந்த உணவுக்குழு என்பது தரமாக நம்ம அமைக்கணுங்கிறக்காண்டி இந்த உணவுக்குழுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வாலண்டியர்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம அதில் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறப்பிதழ் உருவாக்குதல் மற்றும் விற்பனை குழு. இந்த ஆர்டிஐ மாநாடு நடத்துகிறோம் இல்லையா, இதை நினைவாகவே வந்து சிறப்பிதழ் உருவாக்குறதுக்காக திட்டம் போட்டிருக்கோம். டிஜிட்டல் மயமான கலர் பேப்பர்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பக்கங்களுக்கு மேலே கொண்ட ஒரு சிறப்பிதழை உருவாக்கி ஆர்டிஐனா இதுதான் அப்படின்னு அந்த நீங்கள் அந்த புஸ்தகத்தை வாங்கி நீங்கள் படிச்சிங்கனாவே டோட்டல் எல்லாமே தெரிஞ்சிடும். ஆரம்பத்துலேருந்து ஆர்டிஐ சட்டத்துக்கு யார் பாடுபட்டால், ஆர்டிஐ சட்டம் இன்றைக்கி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும், அதை எங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்க எத்தனை பேர் பயன்படுத்திருக்காங்க, பொதுமக்கள் எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க, பொதுமக்கள் பயன்படுத்தி பெற்ற நன்மைகள் என்ன, இது எல்லாம். இப்போ சரவணன் இருக்காருன்னா சரவணனோட குறித்தான வரலாறு அதில் ஒரு பக்கத்தில் இருக்கும். இவர் எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிற குறித்து உங்க உங்களுடைய வரலாறு குறித்து அந்த பக்கத்தில் இருக்கும். அப்போ நீங்களே அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு ஏன் நம்மளும் இந்த மாற்றத்தை சமூகத்தில் கொண்டு வந்துட முடியாதுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும் விதமாக அந்த சிறப்பிதழ் இருக்கும்.
கண்டிப்பா.
அதை தயாரிப்பதற்கும் அதை விற்பனை செய்வதற்கும் ஒரு குழுவை நம்ம வந்து நியமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேடை அலங்காரம் மற்றும் மேடை பாதுகாப்பு குழு ஒரு குழு நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்ம என்னதான் வந்து நம்ம பிளான் பண்ணாலும் இந்த மேடை டெக்கரேட் பண்ணுறதுல கவனம் சிதற விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோ கவரேஜிங்கோ மற்ற விஷயங்களோ இல்லை அமர வைப்பதற்கோ இல்லை சேர் போடுறதுக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும்.
ஆமா.
அதனால் அந்த குழுக்களை வந்து நம்ம அமைக்க ரொம்ப முக்கியம் சொல்லி மேடை அலங்காரம் மற்றும் பாதுகாப்பு குழு.
அதுக்கான
அதுக்கப்புறம் ஒன்பது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மாநாடு இப்போ காலையில் நடத்த போகிறோம்னா இரவே வந்துடக்கூடிய உறவுகள்லாம் நிறைய இருப்பாங்க வெளியூர்லேருந்து வரப்போ. அப்போ அவங்கள தங்க வைக்கிறது, அவங்கள பராமரிக்கிறது, அவங்க குளிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யுறது அப்படிங்கிறத டிசைன் பண்ணுறதுக்காண்டி அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காண்டி தங்குமிடம் மற்றும் குளிக்கும் வசதி செய்து கொடுப்பதற்காகவே ஒரு குழுவை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒளி ஒளி பதிவு குழு, அந்த வீடியோ எடுக்கிறது அது சம்மந்தமான விஷயங்களை வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து நெருக்குன்னு இருட்டாக இருக்குது, இந்த இருட்டை வந்து போகணும் அப்படின்னா அந்த டீம் வந்து அந்த இடத்துல ஒரு பல்பு செட் பண்ணுறது, அந்த இடத்த வந்து அவங்க சரி பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஒளி ஒளி குழுவாக நம்ம ஏற்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடையாள அட்டை குழு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். என்னன்னா நீங்கள் மாநாட்டுக்கு வர்றோம்னு நீங்கள் வந்து எங்கள்கிட்ட முன்பதிவு செய்யணுங்கிறது ரொம்ப அவசியம். அப்போ நீங்கள் முன்பதிவு நாங்கள் கூகுள் விண்ணப்ப படிவம் என்ன கூடிய விரைவில் நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம். அப்படி அறிமுகப்படுத்தும் போது அந்த கூகுள் கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊர்லேருந்து நீங்கள் இந்த மாநாட்டுக்கு வர விரும்புகிறீங்களோ உங்கள் பேர் உங்கள் முகவரியெல்லாம் போட்டு உங்கள் புகைப்படத்தோடு உங்களுக்கு அடையாள அட்டை கண்டிப்பாக மாநாடு நடக்கிறதுக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
அந்த அந்த அடையாள அட்டை தயார் பண்ணி அதை வந்து இப்போ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு குழுவை வந்து நம்ம நியமிச்சிருக்கோம். அது அடையாள அட்டை குழு நம்ம வந்து பேர் வச்சுருக்கோம். பன்னிரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாதனை முயற்சி மனு குழு. இப்போ நம்ம ஐயாயிரம் மனு எழுத போகிறோம் இல்லையா, இந்த ஐயாயிரம் மனுக்களை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு குழு கண்டிப்பாக நம்ம அமைக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அந்த குழுக்கு என்னைய தான் நியமிச்சிருக்காங்க, அதையும் சொல்லிக்கிறேன். இந்த ஐயாயிரம் மனு நம்ம தான் எழுத போகிறோம். அதனால் யாரெல்லாம் புதுவிதமாக மனு எழுத முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக என் குழுவில் சேர்ந்துக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடக குழு. இது கண்டிப்பாக வந்து நம்ம நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை பத்திரிகைக்கு ஊடகங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு குழு கண்டிப்பாக நம்ம அமைக்கணும். அதற்கான ஒரு குழு நம்ம அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, நிகழ்ச்சி நிரல் நேர மேலாண்மை குழு. நீங்கள் கரெக்டாக மேடையில் வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு மாநாடு நடக்குதுன்னா நம்ம ஷெடியூல் போடணும். இந்த டயத்தில் இதை பண்ண போகிறோம், இந்த டயத்தில் இதை பண்ண போகிறோம். ரெண்டு நிமிஷமாக இருந்தாலும் அதை டிசிப்ளினை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒரு குழு அமைக்கலை அப்படின்னா மேடை சொதப்பிடும்.
கண்டிப்பா. ம்.
இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு குழு அமைச்சு அதற்கண்டு நம்ம முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரங்கத்தில் தேவைகள், அரங்கத்தில் மேலாண்மை, அதாவது திடீர்னு ஒருத்தர் அரங்கத்தில் உட்காந்து தண்ணி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
யாருக்காவது ஒருத்தர் எமர்ஜெ எமர்ஜென்சி ஏதாவது எமர்ஜென்சியாக ஒரு தேவைப்படும் அப்படிங்கிறப்ப அந்த அந்த கண்காணிப்பு குழு அந்த அரங்கத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கவங்க கண்ணில் கண்டிப்பாக அது படும்போது அவங்க அந்த உதவியை வந்து செஞ்சுருவாங்க.
கண்டிப்பா. அவங்களுக்கு
அதற்குண்டு ஒரு குழு. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டு அறை, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். கட்டுப்பாட்டு அறையோட ஸ்டிக்கர் அங்கங்கே நாங்கள் ஒட்டிடுவோம். உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டண்டான சந்தேகம், உங்களுக்கு ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னா உடனே இந்த கட்டுப்பாட்டு அறையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு வந்து உடனே செய்து கொடுப்பதற்கு, உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு அந்த கட்டுப்பாட்டு அறை குழு வந்து என்ன செய்வாங்கன்னா உதவி செய்வாங்க. அதை தாண்டி மகளிர்கள் நிறைய பேர் வருவாங்க. இந்த மகளிர்களை சேவ் பண்ணுறதுக்கு, மகளிர்களை அவங்களுக்கு கரெக்டாக அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுப்பதற்கு மகளிருக்கென்று தனி ஒரு குழுவை நம்ம அமைக்கணும்னு சொல்லி மகளிர் குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை நம்ம அமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த வர்றவங்களுக்கு முக்கிய விருந்தினர் ஒரு சில பேரை நம்ம வந்து மேடையில் ஏற்றாட்டியும் கூட, அதாவது மேடையில் பேச வைக்காட்டியும் கூட கண்டிப்பாக ஒரு சில முக்கிய விருந்தினர்கள் நம்ம அழைக்கும் போது அவங்களுக்கு விருது கொடுக்கும் ஒரு நிகழ்ச்சி நம்ம ஏன் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு கன்சல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ விருது கொடுக்குறவங்க வேணும்னா அந்த விருதை தயார் பண்ணுறதுக்கு, அந்த விருதை கரெக்டாக வந்து இன்ன பேருக்கு சென்ட் பண்ணி அதை கரெக்டாக எடுத்து கொடுப்பதற்கு, அதை பாதுகாப்பதற்கு ஒரு குழு வண்டிக்கு தேவை. அது விருது கொடுக்கும் குழு அப்படின்னு சொல்லி நியமிச்சிருக்கோம். அதை தாண்டி கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம், ஏதோ பிரச்சனை, இல்லை திடீர்னு மயக்கம் வருது, திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வலி ஏற்படும், திடீர்னு ஒருத்தவங்க தலைவலி ஏற்படும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு மருத்துவ வசதி வசதி வந்து தேவைப்படும். அப்போ மருத்துவ வசதி தேவைன்னா மருத்துவ குழுன்னு கண்டிப்பாக நம்ம ஒன்று நியமிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது குழுக்களை நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் நினைக்கலாம் என்ன இத்தினூண்டு பயல்கள் நினச்சோம் இவ்வளோ பெரிய பிளான்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா மாநாடு என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
இதை நடத்துவதற்கு ரொம்ப பிளானிங் பண்ணணும். இதை முன்னாடியே ரெண்டு வருஷமாக நாங்கள் போட்ட பிளான் இது, இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு. அதை தாண்டி தனியாகவே ஒரு ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு அங்கே வந்து நான், அக்கீம் அவர்கள், திரு ஞானசேகர் அவர்கள், திரு கேப்டன் அவர்கள், என் கூட வந்து தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் வந்தார். அப்புறம் அதை தாண்டி இன்னும் ரெண்டு பேர் எல்லோரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு நாள் முழுவதும் வந்து இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு டிசைன் பண்ணோம். அதில் உருவாக்குனதான் இந்த படிவம். இதில் எப்படி செய்கிறது அப்படிங்கிற முன்னெடுப்பில் திரு அக்கீம் அவர்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம கன்சல்டிங் பண்ணும்போது அதில் எது நம்ம சேர்க்கலாம், எதை திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்பட்டதான் இந்த விஷயங்கள்.
படிவம் கரெக்டு.
ஸோ இதுதான் தல தற்போது வரைக்கும் நடைமுறையாக போயிட்டுருக்கு.
இருக்கக்கூடிய நடைமுறை இருக்க மகிழ்ச்சி. இப்போ பின்னாடி ஒரு லோகோ ஒன்று தெரியுது, இது என்ன சொல்லுது?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முதல் முதல்ல நாங்கள் வந்து இந்த இந்த லோகோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு லோகோக்கு அப்புறம் உருவான லோகோன்னு நினைக்கிறேன். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் ஒரு தம்பி இருக்கான், சபரின்னு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை நம்ம சேனல் பார்க்கக்கூடிய ஒரு, ஏன்னா நிறைய நம்ம அந்த மீட்டிங்கில் வந்து எங்கள் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது தம்பி தான் எடுத்துகிட்டு இருப்பான்.
தெரியாத உறவு
அந்த தம்பி தான் அந்த லோகோவை தயார் பண்ணான். அப்படி நாங்கள் விடவே இல்லை. வாரத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் டெய்லி அவனுக்கு இருபது பவுன் முப்பது பவுன் அடிச்சு, இந்த லோகோ நல்லா இல்லப்பா இதை மாற்று, அந்த லோகோ நல்லா இல்லப்பா இதை மாற்று இப்படின்னு சொல்லி உயிரை எடுத்துட்டோம். ஒரு இரநூறு லோகோவை அவன் வந்து சஜஸ்ட் பண்ணான்.
அதில் எங்களுக்கு திருப்தியே இல்லாமல் இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம் சொல்லி கடைசியில் முடிவு பண்ணோம். நம்முடைய தேசிய கொடியை அடையாளப்படுத்தும் விதமாக நம்ம இந்தியான்னு இப்போ இந்த இதை பார்த்த உடனே இந்த மாநாடு எங்கே நடக்குது, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் பார்க்குறான்னு வைங்களேன், டக்குன்னு பார்ப்பான், ரைட்டு, கீழே பச்சை, நடுவில் வெள்ளை, மேலே வந்து ஆரஞ்சு, ஓ ஓகே இது நம்ம இந்தியா கொடிய மாதிரி இருக்குது, டக்குன்னு ஒரு இந்தியாவை நினைவுபடுத்தும் விதமாக வந்துடணும் அப்படிங்கிறக்காண்டி ஃபஸ்ட்டு இதை டிசைன் பண்ணோம் சொல்லி சொல்லியிருக்கோம். மேலே வந்து பேனாவோட புரட்சி பண்ணுற மாதிரி, பேனாங்கிறது உண்மையிலே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அகிம்சையான ஆயுதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இந்த டிசைன் நம்ம வடிவமைக்கிறோட நோக்கமே இதுதான். மொத்தத்தில் இதை பார்த்த உடனேயே இது இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு பேனா புரட்சி குரூப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி மொத்தத்தில் ஒரு வந்து இது மனு எழுதுகிற ஒரு கோஷ்டி அப்படிங்கிறத அழகாக நீட்டாக அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். படிக்காதவங்க கூட இது புரிஞ்சிடும். ஸோ அந்த அளவுக்கு தான் இது எளிமையான விடையில விதத்தில் இந்த லோகோ நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
இதை நம்ம சுரண்டையில் கடந்த அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு ஆர்டி வகுப்பில் வந்து நம்ம வெளியிட்டும் கூட அந்த லோகோவை.
ஓகே, மகிழ்ச்சிண்ணே.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து காமன் மேன் ஒரு பேர் வாங்குறதுக்கோ இல்லை சரவணன் பேர் வாங்குறதுக்கோ அக்கீம் பேர் வாங்குறதுக்கோ இல்லை தியாகராஜன் பேர் வாங்குறதுக்கோ ஞானசேகர் பேர் வாங்குறதுக்கோ இல்லை, நடத்தலை.
ம். கண்டிப்பாக
இது முழுக்க முழுக்க நம்ம தமிழக மக்களில் ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய சாமானிய மனிதர்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துராதாங்கிற ஒரு ஏக்கத்தில் நாம் நடத்தப்படுகிற ஒரு விஷயம். ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நம்ம நடத்தப்படுகிற ஒரு புரட்சியாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்.
கண்டிப்பாக
ஆகவே இதை இதில் ஒளிவு மறைவு எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம ஒவ்வொரு மாதமும் இந்த நம்ம பெறப்படுகிற நிதியில் எவ்வளோ வந்துச்சு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கென்ற ஒரு குழு வச்சுருக்கோம். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் மாதம் மாதம் காமன் மேன் யூடியூப் சேனலில் மாநாட்டுக்காக பெறப்பட்ட நிதி வரவு குறித்தும் அதோட செலவு குறித்தும் நேரடியாகவே உங்கள் மக்கள் மத்தியில் வெளிப்படைத்தன்மையோடு அது வெளிவரும். அதில் எந்த மாற்றத்தும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஓகேண்ணா, மகிழ்ச்சிண்ணே. ஏன்னா ஓரளவிற்கு வந்துட்டு ஒரு தெளிவு உறவுகளுக்கு கிடைச்சிருக்கும். இது போக உள்ள அனைத்து மற்ற தகவல் ஒவ்வொன்றையுமே அடுத்தடுத்து வந்துட்டு நம்ம உறவுகளுக்கு தெரியப்படுத்துவோம்.
நிச்சயமா நிச்சயம்
உறவுகளை நீங்கள் வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தடுத்து நம்ம வந்துட்டு களம் ஆடுவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு இதை வெவ்வேறு விதமாக எப்படியாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு அடித்தளமாக இந்த மாநாடு அமைய இருக்குது.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு முடிந்த வரைக்கும் எல்லாரும் கடத்தி விடுங்க. இது மாநாடுன்னு ஒரு விஷயம் நடக்குது, ஐயாயிரம் பேர் கலந்துக்கிறது நம்ம டார்கெட்டாக இருந்தாலும் மூணு கோடி பேருக்காவது இந்த மாநாடு நடக்குதுங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துடணும்.
ம்
அதுதான் நம்ம டார்கெட்டு.
சேர்த்துடலாம்.
அதை பார்க்குற உறவுகளாகி நீங்கள் தான் செய்ய முடியுங்கிறதை நம்புகிறோம்.
ஓகே, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, சந்தோஷம்.